Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிஜமான பலன் தரும் நேர்த்தியான ஸ்லோகங்கள் வடமொழியில் சூக்தங்கள் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் திருமகளின் திருவருளை பெற உதவும் நிகரற்ற ஸ்லோகமாக தேவி புராணம் சொல்லும் துதி சூக்தம். வடமொழியில் உள்ள வளம் தரும் ஸ்ரீ சூக்தம் துதியினை பொருள் மாறாமல் தமிழ் துதிகளாக நாம் இன்று கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமையில் பாராயணம் செய்யப்போகிறோம். பொன்மகளை துதிக்கும் இப்பாடல்களை சொல்வது பொருள் சேர்த்து வளம் கூட்டும். சூக்தங்கள் நிச்சயம் பலனளிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸ்ரீதேவியை போற்றும் ஸ்ரீ சுக்தத்தின் தமிழாக்கத்தினை இந்த மந்திரமாலையை மனம் ஒன்று செல்வோம். மகத்தான செல்வமளிப்பாள் மலர்மகள். ஓம் அக்னி தேவனே, பொன்வெள்ளி மாலையணி பொன்னிற மேனியாளை பொன்னாய் ஒளிர்பவளை முழுநிலவு முகத்தவளை பெரும் பாவச்சுமை போக்கும் புனிதமான இலக்குமியை என்னிடம் எழச் செய்வாய். பொன் பொருள் பசுக்கள் குதிரைகள் உறவுகளை எவளருளால் என்றென்றும் பெற்று மகிழ்வேனோ அவளந்த மகாலட்சுமி இமைப்பொழுதும் எமை விட்டு விலகாது இருக்க அக்னி தேவனே அருள்வாய். குதிரைகள் முன் செல்ல யானைகளின் மணியோசை திருமகளின் வரவை எடுத்தியம்ப தேரேறி பவனி வரும் ஸ்ரீதேவி உனை வேண்டி அழைக்கின்றேன். செல்வ மகளே மகிழ்ந்து என்னிடம் உறைவாய். கருணைமிகு புன்னகை முகங்கொண்டு பொன்னகர்தனில் வாழும் பேரொளியே, மகிழ்வு தரும் மகிழ்வடிவே, பொன்தாமரை அமர்ந்த செந்தாமரை நிறத்தவளே, திருமகளே நீ இங்கு எழுந்தருள வேண்டுகிறேன். குளிர் நிலவே, தன்னொளிமிக்க சுடரொளியே, பத்மினியே, தேவர் தொழும் ஈம்பீஜ மந்திர வடிவே, உலகொளியே, கருணை வடிவே, நின்தாள் சரணம் சரணம். திருமகளே வறுமையனை விட்டோட அருள்வாய். அருணன் நிறத்தவளே, நின்தவத்தால் மரங்களின் தலைவன் வில்வம் தோன்றியவராதன் கனிகள் அறியாமை அமங்கலம் அகப்புறத் தடையாவையும் அழித்து மங்களம் உண்டாக்க வேண்டுகிறேன். பொருளரசன் குபேரனும் புகழரசனும் செல்வங்களுடன் பணியரசன் என நாடி வருகவே. நினதருள் நிறைசேர் பூதளம் உதித்த எனக்கு நிறைமிகு செல்வம் புகழ் பெருமை தந்தருள்வாய். கடும் பசி பிணிதாகம் கொண்டிழைத்த மூத்தவளை மூதேவியை அண்டாமல் அகற்றுகின்றேன். இளையவளே என் இல்லில் இல்லாமை இயலாமை இடர்யாவும் இல்லாமல் அகற்றி அருள்வாய். மனமிகு தூயவளே, வெற்றி கொள்ள முடியாதவளே, திறமிகு வலிமை தருபவளும் அனைத்தும் நிறைமிகு கொண்டவளும் எவ்வுயிர்க்கும் தலைவியுமான பொருள்மிகு பொன்மகளே நீ இங்கு எழுந்தருள்வாய்.
அருள்மிகு அனகாவே, நான் விரும்பும் விருப்பங்கள் மனம் மிகு மகிழ்வு, வாக்கில் உண்மை, வளம் மிகு தரும் உணவு, பால் மிகு தரும் பசு, புகழ்மிகு கீர்த்தியாவும் பெற்று மகிழ அருள்வாய். கர்தமா முனிவரே, உன் குலப்புதல்வியாம் பத்மமாலினி அகில உலகை ஆளும் அரசியாய் அள்ளி அள்ளிக் குறையா பெருநிதி தருபவளாய் அனைவரையும் தாயாய் காக்குமவளால் என் குலமே எழுந்தருளட்டும். பொன்மகளின் தன்னருளால் பூலகில் தண்ணீரால் உயிர்வளர் தானியங்கள் உற்பத்தி மிகவாகி எண்ணில்லை நிரப்பட்டும் உலக அன்னை திருமகளாம் உதாராங்கா எம் குலமே ஏகி வாழ அருள்வாய். அக்னி தேவனே, புனித நீருரை குங்கும நிற பத்மமாலினியை உணவூட்டி உலக உயிர் வளர்க்கும் கருணை வடிவை சந்திரனே அன்னவளை பொன்னிற மேனியாளை மாதரசியை என் இல்லில் எழுந்தருளச் செய்வாய். கம்பீரமாய் செங்கோலேந்திய கருணை மனத்தவளை பொன்னி புண்ட செந்நிறத்தவளை அருணனை பழித்த ஒளியுடையாளை பொன்னான ரமாவை என்னிடம் எழுந்தருளச் செய்வாய் அக்னி தேவனே. மிடுகனகம் பால் பசுக்கள் பணிப்பெண் அசுவங்கள் ஏவல் செய் மானுடமும் பெற்றின்புற்றிருக்க அருள் செய்யும் அன்னை அலைமகள் இமைப்பொழுதும் என்னை விட்டு அகலாதிருக்க ஆவண செய் அக்னி தேவனே. திருமகளின் அருள் வேண்டி தூயவனாய் புலனடக்கம் உள்ளவனாய் மந்திரங்கள் பதினைந்தும் ஒருமுகமாய் உருச்செய்தும் நெய் கொண்டு ஹோமம் செய்தும் உள்ளமுருகி வழிபட அவளருள் சித்திக்குமே. நற்பலன்கள் யாவையும் நல்கும் மகாலட்சுமி மந்திரங்களை உலகுக்கு அளித்த முனிவர்கள் அனந்தர் கர்தமர் சிக்லீடர் எனும் மூவர் அதிதேவதையாய் நிலை பெற்றவள் ஸ்ரீதேவியே. தாமரை அன்ன முகமும் கண்களும் கால்களும் எழிலாய் பெற்றுச் செந்தாமரையில் தோன்றியவளே, எவ்வப்பொருள்களால் வளம் பெற்று வாழ்வேனோ அவ்வப்பொருள்களை எனக்கு தந்தருள்வாய். தனம் தரும் பசு தரும் குதிரை தரும் கோமளமே தனலட்சுமியே, எனதாசை யாவும் நிறைவேறி இகபர சுகம் பெற்று இனிதே வாழ வழி செய்யும் பெருநிதி மிகத் தருவாய் உகந்தனக்கே. உலகத்தாயே, புத்திர பௌத்திர தனதான்யம் யானை குதிரை வாகனம் தரும் ஸ்ரீநிதியாய் விளங்கும் திருமகளே, என்னை நீள் ஆயுள் ஆரோக்கியம் பெருநிதி உள்ளவனாய் உயர்த்துவாய். திருமகளே, உன்னருளால் அக்னி தேவன் வாயுதேவன் சூரியதேவன் வசுக்கள் இந்திரன் பிரகஸ்பதி வருணன் ஏனைய தேவர்களும் சுகந்தரும் வளங்கள் யாவையும் பெற்று சுவைக்கின்றனர்.
குளிர்நிலவாய் தெய்வங்களின் ஆற்றலாய் விளங்கி ஆதவனாய் ஒளியூட்டும் தலைவி திருமகளே, சந்திர சூர்யாக்கினி மூவரின் ஆற்றலின் ஆற்றலான மகாலட்சுமியே, உனை ஆராதிக்கிறேன். கருடனும் விருதிராசுரனை வென்ற இந்திரனும் சோமரசம் இனிமையாய் பருகட்டும். சோமயாகம் செய்ய விரும்பும் எனக்கு திருமகள் செல்வத்தை வாரி வாரி வழங்கட்டும். புண்ணியம் மேலோங்க திருமகள் தியானமும் மகாலட்சுமி மந்திர ஸ்துதியும் மனமொன்றிச் செய்யும் அருளாளரை கோபம் லோபம் பொறாமை கெடுமதி என்னும் தீக்குணங்கள் தீண்டுவதில்லை. தானியலட்சுமி கருணையால் மின்னலுடன் மேகங்கள் மழையை இரவும் பகலும் பொழியட்டும். விதைகள் யாவும் நன்கு முளைத்து வளரட்டும். தெய்வ நிந்தனை செய்வோரை விலக்கி ஓட்டுவாய். பத்மபிரியே, செந்தாமரை கை கொண்ட பத்மினியே, செந்தாமரை மீதமர்ந்த செந்தாமரை கண்ணியே, விஷ்ணு பிரியே, உலகோர் விரும்பி ஏத்துமுன் திருவடி தாமரையை என்மேல் வைத்தருள்வாய். வெண்பட்டு இடையாளை மேலாடை அணிந்தவளை, செந்தாமரை கை கொண்டு மலர்த்தாமரை அமர்ந்தவளை, கம்பீரமிகு நாபிச்சுழி அழகும் பின்னழகும் தாமரை கண்ணழகும் கனமிகு மார்பழகும் நாணமுடன் குனிந்த தலையழகும் கொண்டவளை, தேவலோக யானைகள் ரத்தின பொற்கலச நீர் கொண்டு மங்கள நீராட்ட மகிழ்பவளை, மங்களங்கள் நிறைமங்கள நாயகி மகாலட்சுமியை, பாற்கடல் அரசனின் புதல்வியாய்த் தோன்றி தேவமாதர் யாவரும் செய்யும் பணியேற்று உலகம் ஏற்றமுற ஒரே தீபமாய் சுடர்விட்டு ஸ்ரீரங்கம் தனில் வாழும் தலைவியே, செந்தாமரை மீதமர்ந்த நின் கடைக்கண் பார்வைப்பட்டே பிரம்மனும் இந்திரனும் சிவனும் பெருமையுற்றனர். மூவுலகும் தன்னில்லாய் கொண்டு வாழும் முகுந்தனின் அன்பரசியே, உனை என்றும் வணங்குகிறேன். சித்தம் சிந்திப்பதை நிறைவேற்றி அருளும் சித்தலட்சுமியாய், வெற்றி தரும் ஜெயலட்சுமியாய், பெரும் தனம் தரும் தனலட்சுமியாய், வேண்டியது வேண்டியாங்கு தரும் வரலட்சுமியாய், அறிவு தரும் சரஸ்வதியாய், முக்தி தரும் மோட்சலட்சுமியாயுள்ள மகாலட்சுமியே, நான் வேண்டும் வரம் தந்தருள்வாய். பாசம் அங்குசம் இருக்கை ஏந்த வர அபய முத்திரைகளை மற்றிருக்கை காட்டியருள செந்தாமரை மீதமர்ந்த ஆதிசக்தி முக்கண்ணியே, கோடி இளம் சூரிய ஒளியினும் மேலாய் ஒளிவீசி உலகாளும் உத்தமியே, உனை நான் ஆராதிக்கிறேன். மங்களங்கள் யாவிலும் மங்களமாய் நிறைந்தவளே, வேண்டிய நலமருளும் மங்களமானவளே, சரணடைவதற்கேற்ற தேவி முக்கண்ணி நாராயணியே, நாராயணி சரணம், நாராயணி சரணம். தாமரை கை கொண்டு தூய வெள்ளாடை நறுமண மாலையணிந்து செந்தாமரை மீதமர்ந்த பகவதியே, பகவனுக்கு வல்லமை தரும் வடிவழகே, வேண்டுவோர் வேண்டியாங்கு வரமளித்து மூவுலகை வாழ வைக்கும் வளர்திருவே, என்னையும் வாழ வைப்பாய்.
மகாவிஷ்ணு மனதிற்கு உகந்த மாதவி, மாதவன் மனையாள் bhumadevi, திருமாலின் திருமார்பில் நிறைந்தவள், அச்சுதன் வல்லமையெனப் போற்றப்படும் ஸ்ரீதேவியை சரணடைந்தேன். ஓம் மகாலட்சுமியை என்றும் அறிந்து போற்றுவோம். எங்கும் நிறை திருமாலின் துணையின் துணை வேண்டி தியானிப்போம். அந்த லக்ஷ்மி தேவியே அவள் பாதம் பணிய நல்வழி காட்டட்டும். மகாலட்சுமியே எப்பொழுதும் ஆற்றல், ஆரோக்கியம், வளமிகு வாழ்வு தந்தவாறே காற்று வீசட்டும். எனக்கு தன தானியம், கால்நடை, மக்கள் செல்வம், நூறாண்டு வாழ்வு, நீள் ஆயுள் தந்து என் கடன், பசி, நோய், வறுமை, அகால மரணம், பயம், கவலை, மனத்துன்பம் இவை யாவையும் அழிப்பாய். ஸ்ரீதேவி சென்றடையும் பாக்கியவான் புவியினில் செல்வங்களை பெற்று வெற்றி, நீள் ஆயுள், மகிழ்வு, புகழுடன் சுகவாழ்வு வாழ்ந்து மரணமில்லா பெரும் பேற்றை எளிதில் அடைகிறான். எல்லா நலன்களும் திருமகளே என்றறிந்து மந்திரங்கள் வேள்விகள் இடையின்றி செய்பவர் அமிர்தாவை அடைந்த அவளருளால் வாழ்வில் மக்கள் கால்நடை மிகு செல்வம் சேர வாழ்வர்.